உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நடிகை காஜல் அகர்வால் பார்த்தீங்கன்னா இப்போ சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா விஜய், அஜித், சூர்யா, மகேஷ் பாபு, பவன் அப்படின்னு முன்னணி ஆக்டர் எல்லாரு கூடயுமே பார்த்தீங்கன்னா காஜல் அகர்வால் பேரப் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காஜல் அகர்வால் அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் KamalHassan உக்கு ஜோடியாக நடிக்க போகிறாங்க. எஸ், Indian2 படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம Shankar டேரக்ஷனில் காஜல் அகர்வால் தான் பார்த்தீங்கன்னா Indian2ல ஹீரோயினாக பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான Official அனௌன்ஸ்மெண்ட் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ இந்த படத்துக்கான எல்லா வேலைகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் டேரக்டர் Shankar அவர்கள் பார்த்தீங்கன்னா லொகேஷன் சர்ச்சிங்கில் ஈடுபட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹீரோ KamalHassan அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன்ல எப்படி இருந்தாரோ அதே மாதிரியே உடம்பு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இருக்க இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மேசிவான அப்டேட் கிடைச்சிருக்குங்க. ஸோ Indian2 படத்துக்கு பார்த்தீங்கன்னா காஜல் அகர்வால் ரெடி ஆயிட்டாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவங்களே அஃபிஷியலாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு புக்கு படிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ட் சோ it begins அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ Indian2 படத்துக்கு காஜல் அகர்வால் ரெடி ஆயிட்டாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த புகைப்படமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரிவீல் பண்ணுதுங்க. ஸோ Indian2 இந்த படத்துக்காக பார்த்தீங்கன்னா 2 கோடி மதிப்பில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு மிகப்பெரிய செட் போட்டுட்டு இருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான மேஜர் ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் நடத்த திட்டமிட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான Official அப்டேட்ஸும் கிடைச்சிருக்குங்க. ஸோ Indian2 இந்த படத்துக்கான ஒவ்வொரு அப்டேட்டுமே பார்த்தீங்கன்னா படத்துக்கான எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகதாங்க படுத்துது. சரி, Indian2 படத்துக்காக நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.